Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சண்டே சமையல் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணுறதும் பார்த்துடலாம். Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி 5 வகையானது இருக்குது. 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி வந்து பௌர்ணமி நாள் நம்ம கவுச்சி சாப்பிட மாட்டோம். அதனால் குழந்தைங்க வந்து மில் மேக்கர் பிரியாணி கேட்டானுங்க. அதுக்காக தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் மில் மேக்கரை சுடு தண்ணியில் போடுறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லா பைசஸும் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 4 பெரிய வெங்காயம், பௌர்ணமி நாள் தான் நம்ம இந்த வாரம் வந்து கூழே ஊற்றலை. இல்லைன்னா இந்த வாரம் நம்ம ஃபஸ்ட்டு வாரமே எப்பயுமே ஊற்றிடுவோம். பௌர்ணமி வருது. அடுத்த வாரம் வந்து சண்டே ஒன்றும் இல்லை, மண்டே வந்து கிருத்திகை, அதுக்கு அடுத்த வாரம் மூணாவது வாரம் அமாவாசை வருது. அதனால் நம்ம அடுத்த வாரம் ஊற்றுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம். நம்ம அம்மா வந்து எப்போ ஊற்றுறாங்கன்னு சொன்னால் உத்தரவிட்டால் தான் நம்ம ஊற்ற முடியும். உப்பு போட்டுக்கலாம். நான்வெஜ்ஜு செய்யாத மாரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஊற்றிடலாம். நம்ம நான்வெஜ்ஜு செய்வோம். அதனால தான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக மில் மேக்கர் பிரியாணி பண்ணிவிட்டு தயிர் பச்சடி வச்சுக்கலாம். வேணா சிப்ஸ் இருக்குது. முருங்கைக்கீரை பொடி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. வாங்கி ரெடி பண்ணி இன்றைக்கி அந்த பொடியை நம்ம பொடி பண்ணி வச்சிடணும். ஏன்னா ஒன்று ஒன்றா தான் நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ சத்து மாவு வேலை முடிஞ்சுது. அடுத்தது முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் பிரண்டை கேட்டிருக்கீங்க. இந்த முருங்கைக்கீரை பொடி முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. தண்ணி வந்து பாதி ஹீட்டானால் போதும். அதிலே போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 80% வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மேட்ச் ஆகட்டும். அதுக்குள்ளே மில் மேக்கரை நீங்கள் நல்லா வடிகட்டிட்டு பிழிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு ஆயிடணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த டைமில் நம்ம பிழிஞ்சு வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுதும் தக்காளியும் நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு வாசனையும் நம்மளுக்கு போயிடுச்சு. நல்லா தொக்காக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மில் மேக்கரை நல்லா தண்ணியிலேருந்து பிழிஞ்சிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சொத சொதன்னு இருக்காது. நல்லா ஒரு கை புதினா, ஒரு 4 பச்சை மிளகா, சின்ன லெமன் தான் ஒன்று எடுத்திருக்கேன். நம்மளுக்கு இந்த சண்டே டைமில் நான்வெஜ் சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சா, அதனால் அந்த ஈக்குவலாக நம்ம சாப்பிட்ணுன்னா மில் மேக்கர் பிரியாணி சூப்பராக இருக்கும். நம்மளுக்கே வந்து அப்படி தான் பழக்கமாயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் மில் மேக்கர் பிரியாணி செய்யறது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம 1/2 கிலோ அரிசி தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தயிர், வீட்டில் போட்ட வச்ச தயிர் தான். என் கைக்கு புளிக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். மோரெல்லாம் அடித்து குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒரு புளிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். எங்களுக்கு அப்படியே சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. மாவுமே புளிக்காது. நம்ம இன்றைக்கி எப்படி அரைக்கிறோம் அதே இதில் தான் இருக்கும். அந்த லாஸ்ட்டாக ஒரு கரண்டி மாவு இருந்தாலும் இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃபாஸ்ட்டாக வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மிளகாத்தூள் வாசனை போட்டோம். நாங்கள் மாலைலாம் போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்க, நான்வெஜ் சாப்பிட்லன்னா அப்பப்போ மஷ்ரூம், பன்னீர், இந்த மில் மேக்கர் தான் எங்களுக்கு. அந்த அந்த நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டு இந்த மில் மேக்கரில் கொஞ்சம் இருக்கும், அந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டால். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி கணக்கு வச்சு 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இது இந்த பக்கம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த பக்கம் நல்லா மில் மேக்கரும் வதங்கிடுச்சு. தண்ணி பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இதில் கிரேவியே கிடையாது, அதனால் ஒரு அரை கப்பு தண்ணி நீங்கள் சேர்த்தே வச்சுக்கோங்க, ஓகேவா?
கிரேவி இருந்துச்சுன்னா நம்ம வந்து கரெக்டாக ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். கிரேவி இல்லைன்னா கண்டிப்பாக அரிசிக்கு தகுந்த மாரி ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் உப்பு, காரம், புளிப்பு மூணுமே வந்து ஒரு படி தூக்கலாக இருக்கணும். நல்லா மலர்ந்து வரட்டும். நான் ரைஸ் வந்து சாப்பாடு தாளிக்கும் போது 2 தடவை கழுவிட்டு மூணாவது தண்ணியில் அப்படியே ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? இதை இப்போ மூடிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா மலர்ந்துருச்சு போல இருக்கு. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். அது என்னமோ பசங்களுக்கு நம்ம செய்கிற அன்னைக்கு பிரியாணியோ இந்தமாரி செய்கிற அன்றைக்கி சாப்பிட மாட்டானுங்க. மறுநாள் இன்றைக்கி செஞ்சுட்டா கூட நாளைக்கு என்னப்பா செய்யணுன்னா பிரியாணி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறானுங்க. அதில் என்ன தான் ஒரு இது இருக்கோ தெரியல. அவனுங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நம்மளும் சின்ன பசங்களில் அப்படி தானே இருப்போம். அதனால் சாப்பாட்டு விஷயத்தில் குழந்தைங்க கேட்குற மாதிரி தான் செய்கிறது. இன்றைக்கி வேறு லீவா, கண்டிப்பாக ஏதாச்சும் நான்வெஜ்ஜு செய்யணும். எனக்கே இந்த 4 கிழமையில் இந்த சண்டே டைம் வரும் பாருங்க, அப்புறம் கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருக்கிற அன்றைக்கி நான்வெஜ்ஜு செஞ்சு பொறுமையாக சாப்பிடுங்க. இல்லைன்னா ஸ்கூல் டைமில் வந்து 3 மணிக்கு வருவானுங்க, வந்து சாப்பிட்டுட்டு ஹிந்தி டியூஷனுக்கு கிளம்பிடுவானுங்க. டைமே இருக்காது குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணால். இப்போ வந்து ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். இப்போ தண்ணியும் ரைஸும் ஒன்றா வந்துடுச்சான்னு பார்த்துடலாம். நான் சின்ன வயசில் ஒரு 13 வயசு இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அப்போல்லாம் பாஸ்மதி ரைஸ் எவ்வளோ தெரியுமா? 25 ரூபா தான். சாப்பாட்டு ரைஸ் வந்து எவ்வளோ தெரியுமா? 12 ரூபா 13 ரூபாலெல்லாம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ அதோட ரேட்டே, பாஸ்மதி ரைஸோட ரேட்டே வந்து 130 ரூபா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் லூஸில் தான் வாங்குவேன், எப்பயுமே பாக்கெட்டில் வாங்க மாட்டேன். அம்மாவும் சரி, அக்கா சமைக்கும் போதும் சரி, லூஸில் தான் அரிசி கடையில் வாங்குவோம். இன்னமும் அந்த அரிசி கடை எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. ரைஸ் பார்த்திங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஊற வச்சு வடிங்கன்னா சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
அப்படியே நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சு நீங்கள் அப்படியே கழுவி கூட வச்சிடலாம். அப்படி சூப்பராக இருக்கும். இப்போ வர அரிசியெல்லாம் 70 ரூபா 75 ரூபாயில் வாங்கினா கூட ரைஸு காலையில் வடித்தா கூட சாயங்காலம் வரைக்கும் இருக்கிறது கிடையாது. நான் அதனால தான் ப்ளூ கலரு வீர சிவாஜி வாங்கிக்கிறது. குழந்தைங்களுக்கும் சாப்பாடு கட்டுறதுக்கும் கொஞ்சம் மெலிசாகவும் இருக்கும், சீக்கிரத்தில் கெட்டும் போகாது. ஓகேவா? இப்போ 10 நிமிஷம் டம்மில் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் டம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து உங்களுக்கு மில் மேக்கர் பிரியாணியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இப்போ மில் மேக்கர் பிரியாணியை டம்மு பிரிச்சுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு ஒரு துணியில் ஈரம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நைட் ஆனோடனே ஒரு துணியில் சுற்றி வச்சுட்டு மறுநாள் நம்ம அப்படியே உதறினோன்னா கீரை மட்டும் சூப்பராக நம்மளுக்கு உணர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் 2 நாள் வீட்லேயே நம்ம உணர்த்தி எடுத்துக்கணும். முருங்கீரை பொடி அரைக்க நம்ம வந்து எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்து முருங்கைக்கீரை பஜ்ஜா
முருங்கீரை நல்லா காஞ்சோன்னே பவுட்ரு பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தனியா, இந்து உப்பு, எள், மிளகு, வெள்ளை சோளம், கருப்பு உளுந்து, சீரகம், பூண்டு, பெருங்காயம், கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். நான் ஏன் முருங்கைக்கீரையை இப்படி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்னா, நம்ம எப்போ வேணால் அரைச்சிக்கலாம். இதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஏன்னா காஞ்சி இருக்கும் போதே பவுட்ரு பண்ணாதான் நம்மளுக்கு பவுட்ரு ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நமுத்துருச்சுன்னா பவுட்ரு ஆகாது. அதனால் நான் வெயிலில் காய வச்ச உடனே உடனே பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். இப்போ ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக போட்டு வறுத்துக்கலாம். கருப்பு உளுந்து நல்லா அகல சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம மிளகு போட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கணும். எல்லா பொருளுமே நம்ம தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணும் போது நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக வறுக்கும் போது தான் நம்மளை தனி பக்குவம் வரும், நல்லாவும் இருக்கும். பொடி வந்து மொத்தமாக போட்டு வறுக்கும் போது ஒன்று வறுபட்டிருக்கும், ஒன்று ஒன்று வறுபடாது. அதுக்காக தான் இப்போ வெள்ளை சோளம் வறுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த வாணலியில் நம்ம மிளகு போட்டோம், வெள்ளை சோளம் போட்டோம், அதுக்கப்புறம் தனியா போட்டிருக்கோம். இப்போ சீரகம் போட்டு வறுத்துக்கலாம். சீரகம் போட்டு வறுத்துட்டு இந்த பக்கம் டவராவில் கருப்பு உளுந்து நல்லா வறுத்த பிறகு கடலப்பருப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து எள், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நல்லா பூண்டை தோலோடையே இடிச்சிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதேமாரி காஞ்ச மிளகாவும் அந்தமாரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தை வெறும் சட்டியில் நல்லா சூடு பண்ணிங்கன்னா நல்லா புசு புசு புசுன்னு வரும். மிக்சியில் அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான இந்து உப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன்.
உப்புமே ரோஸ்ட் ஆனோன்னே ஒரு துணியில் எல்லாத்தையும் தனித்தனியாக ஆற வச்சு நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் தனித்தனியாக இது போல் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். பவுட்ரு பண்ணி நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு தான் நான் பேக் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோட நம்ம முடிச்சுக்கலாம். பேக் பண்ணுறது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையில் ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக முருங்கைக்கீரை கிடச்சா நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.